இப்போ நம்ம சுட சுட ருசியான ஒரு பருப்பு வடை தான். அது துவரம்பருப்பு முருங்கைக்கீரை வச்சு சூப்பராக அருமையாக செஞ்சுருக்கு. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். பாருங்கள், வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக பொறு பொறுன்னு நல்லா அருமையாக வந்திருக்கு. நீங்கள் இந்த அளவுகளோடு இந்த மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. பாருங்கள், நல்லா வெளியில் பார்த்தா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம சாப்பிட்றப்போ நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ரேஷனில் இருக்க வாங்குகிற துவரம் பருப்பு தான் நான் இதில் செஞ்சுருக்கேன். இப்போ வடைக்கு முருங்கைக்கீரை துவரம் பருப்பு மெயினாக இது ரெண்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் கடலைப்பருப்பு இருந்தாலும் அதுலேயும் செய்யலாம். இப்போ வந்து நான் வந்து துவரம் பருப்பில் தான் நான் செஞ்சுருக்கேன். அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நல்லா பருப்பு வந்து நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு தண்ணி நல்லா வடிச்சிட்டு நம்ம மிக்சியில் வந்து இந்த மாதிரி பரபரன்னு நம்ம நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நான் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் வந்து காரத்துக்கு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் ஒரு 2 கொத்து நம்ம நல்லா கட் பண்ணி எல்லாம் சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயம் நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ வந்து சோம்பு வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம பெருங்காயத்தூளும் சோம்பும் சேர்க்குறப்ப வந்து முருங்கைக்கீரை பருப்பில் இருக்கிற வாயு தன்மை இருக்காது, ஜீரணம் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ 2 கப்பு துவரம் பருப்புனா 2 கைப்பிடி நல்லா முருங்கைக்கீரை நான் நல்லா தண்ணியில் கழுவிட்டு நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ உங்களுக்கு பார்த்தா கீரை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து வெந்ததுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும். நல்லா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம பிசைஞ்சு இந்த மாதிரி உருண்டைகளாக எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அப்படியே தட்டி இதை வந்து எண்ணெயில் போட்டுக்கலாம். உருண்டைகளை உருட்டி கையில் வந்து உள்ளங்கையில் வச்சு தட்டினிங்கன்னா ஈஸியாக இருக்கும். எண்ணெயில் நம்ம சேர்த்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சம் லைட்டாக செவந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். தீ வந்து நம்ம வந்து மீடியம்லேயே வச்சுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வெளியில் கருவிடும், உள்ளே கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும் நம்ம கீரை சேர்த்துருக்கறனால. இப்போ நம்ம சேனல்லே பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் ரெசிபி, வீட்டில் செய்கிற எல்லா விதமான ஸ்நாக்ஸ் ரெசிபி எல்லாமே இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு நல்லா செவந்தாச்சு. நம்மளுக்கு அந்த எண்ணெயில் வந்து அந்த நுரையில அடங்கிருச்சு. நம்ம இந்த டைமில் வந்து நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். மீதி இருக்கிறது நம்ம அப்படியே உருட்டி வச்சுட்டு அடுத்த பேச்சை நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நம்ம செய்கிற சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக், ஷேர், கமெண்ட்லாம் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அப்படி பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது வெயில் காலத்துக்கெலாம் வடக ரெசிபீஸ்லாம் நிறையா இருக்குது. அதில் ட்ரை பண்ணுங்கள். Thank you.